ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஸ்ரீலங்காவுடைய புதிய பாஸ்போர்ட். இது பார்த்தீங்கன்னா பழைய பாஸ்போர்ட், மெரூன் கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உள்ளே சும்மா வெள்ளையாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 64 பக்கங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காட புதிய பாஸ்போர்ட், டார்க் ப்ளூ கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 48 பக்கத்தில் இப்போ புதுசாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுடைய பிரபலமான இடங்கள் எல்லாம் இதில் ஃபோட்டோவாக பார்க்கலாம். சும்மா பாஸ்போர்ட் மாதிரி இல்லை, வரலாறு புத்தகத்தை பார்க்குற மாதிரியே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது தலதா மாளிகாவை கண்டி. இதில் நேம் முன்னாடியே அடிச்சிருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லூர் கோவில் இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா கொழும்பு கத்தோலிக் பள்ளி இருக்குது, கொழும்பு பெரிய பள்ளி இருக்குது, சேனாநாயக்க சமுத்ராய அம்பாறை, ருவான்வெளி மகாசாய அனுராதபுர, பதுளை பிரிட்ஜ் இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டவர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பின்னவல அது கூட ஃபோட்டோவாக இருக்குது. இந்த பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா சும்மா அழகான ஏதோ ஒரு கண்காட்சி பார்க்குற மாதிரியே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். என்னோடய பாஸ்போர்ட் முடிஞ்சு 10 வருஷமாகுது. நான் இது புதுசாக எடுத்தேன். எனக்கு இன்றைக்கி தான் கிடைச்சது. நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பாஸ்போர்ட் புதுசாக எடுத்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.